வணக்கம் மக்களே, கவிஞர் கண்ணதாசனை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காதல் பாட்டு தான், ஆனால் அந்த வார்த்தையே இல்லையே. கவிஞர் கண்ணதாசன் செஞ்ச ஒரு மேஜிக்கை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தன்னோட வாழ்நாளில் இறுதியில் எழுதிய ஒரு காதல் பாடலில் அவர் செஞ்ச ஒரு வித்தையை பற்றி தான் இந்த தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க. தமிழ் சினிமாவில் மனிதனோட அத்தனை உணர்ச்சிகளுக்குமே தன்னோட பாடல்கள் மூலம் உயிர் கொடுத்தவர் தான் கவிஞர் கண்ணதாசன்னே சொல்லலாம். ஒரு காதல் பாட்டில் காதல்ன்ற வார்த்தையை பயன்படுத்தாமலே பாடலை எழுதியிருக்காங்கன்றது பலருக்கும் தெரியாத ஒரு தகவலாகவே இருக்குது. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இசைக்குன்னு சொன்னாலே எம்.எஸ். விஸ்வநாதன் என்பது போல பாடல்னு சொன்னாலே கவிஞர் கண்ணதாசன் தான் சொல்கிறது எழுதப்படாத ஒரு விதின்னு கூட சொல்லலாம். இவங்க ரெண்டு பேருமே இணைஞ்சு உருவாக்கிய பல பாடல்கள் காலம் கடந்தும் நிலைச்சு நிற்கிறது என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. எம்.எஸ். விஸ்வநாதனோட இணைஞ்சு பல பாடல்களை உருவாக்கியிருக்காங்க கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். மற்ற இசையமைப்பாளர்களோட இசையிலையும் பல ஹிட் பாடல்களையும் கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் உருவான ஒரு பாடல் தான் கடல் மீன்கள் படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல். இந்த படம் 1981ஆம் ஆண்டு ஜி.என். ரங்கராஜனோட இயக்கத்தில் வெளியான படம். இந்த படத்தில் கமலஹாசன், சுஜாதா, நாகேஷ் மற்றும் அம்பிகா உள்ளிட்ட பல பேரும் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்திற்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைச்சிருப்பாங்க. கவிஞர் கண்ணதாசன் மற்றும் பஞ்சு அருணாச்சலம் போன்றவர்கள் பாடல்களை எழுதியிருப்பாங்க. நடிகர் கமலஹாசன் அப்பா மகன்னு சொல்லி ரெண்டு படங்களில் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் அப்பா கமலஹாசன், அம்மா சுஜாதாவுக்கு இடையில காதல் உருவாகுது. இவங்க ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக காதலித்து திருமணமும் செஞ்சுக்கிட்ட நிலையில் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக பிரிஞ்சிடுவாங்க. அப்பா கமலஹாசன் வேறு திருமணமாகி குழந்தைகளோடு இருப்பாங்க. சுஜாதா ஒரு குழந்தையும் பெற்றெடுத்து அவர் தான் கமலஹாசன் சொல்லுவாங்க. தன்னோட அப்பாவை பழிவாங்க நிறைய முயற்சி செய்வாங்க. இறுதியில் கமலஹாசன் சுஜாதா ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் மரணம் அடைஞ்சிருவாங்க. இதுக்கப்புறம் கமலஹாசன் சுஜாதா ரெண்டு பேரும் காதலிக்கும் போது வரும் பாடல் தான் தாலாட்டுதே வானம்ன்ற பாடல். காதலர்கள் மத்தியில் இன்றைக்குமே சிறப்பான ஒரு வரவேற்பை பெற்று வர இந்த பாடல் காதல் பாடல் தான் என்றாலும் கூட இந்த பாடல் வரிகளில் ஒரு முறை கூட காதல்ன்ற வார்த்தையே இல்லாமல் பாடலை பாடி முடிச்சிருப்பாங்க கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். அதுலேயும் குறிப்பாக காதலிக்கும் போது வர இந்த பாடலில் இரு கண்கள் மூடி செல்லும் போதே ஒரே எண்ணம் சொல்லி எழுதியிருப்பாங்க. அதே சமயம் இவங்க ரெண்டு பேருமே இறந்துவிட்ட கிளைமேக்ஸ் காட்சியில் இந்த பாடல் சோக கீதமாக ஒலிக்கும். அப்போ ரெண்டு கண்கள் மூடி செல்லும்போது ஒரே மௌனம்னு சொல்லி ஒரு வார்த்தையை மட்டும் மாற்றி அசத்தியிருப்பாங்க கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். ஜெயச்சந்திரன், எஸ் ஜானகி இணைஞ்சு பாடிய இந்த பாடல் இன்றைக்குமே ஒரு நல்ல வரவேற்பை பெற்று வருதுன்னே சொல்லலாம். இந்த பாடல் 1981ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வெளியான நிலையில் அதே ஆண்டு அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி கவிஞர் கண்ணதாசன் அவர்களும் இறந்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தகவல்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.